ஹலோ வியூவர்ஸ், காலை வணக்கம். இந்த பார்த்தீங்களா நான் என்ன வேலை பார்த்துன்னு இருக்கேன் அப்படின்னா, இந்த பாருங்கள், இதுலலாம் இந்த பாட்டு வாங்கிட்டு வந்ததில் இந்த பார்த்தீங்களா ஹோல் போட்டுட்டேன். இந்த பாருங்க, ஹோலெல்லாம் போட்டு கொண்டு வந்துட்டேன். கொண்டு வந்துட்டு இந்த மண்ணை அப்பா இதெல்லாம் எடுத்து போடணும்னா யாருங்க வருவாங்க? இங்கே பாருங்கள், நான் இந்த இடத்த வந்து மாற்றணும் அப்படிங்கிற முடிவு சொல்லியிருந்தேன் இல்லையா ஒரு வீடியோவில், அதைத்தான் நான் வந்து இப்போ செஞ்சுட்டுருக்கேன். இதோடு நான் வந்து இந்த மண்ணெல்லாம் இதில் போட்டு இதை தூக்கி எடுத்து இந்த இந்த பக்கத்தில் வைக்கணுங்கிற முடிவு. இன்றைக்கி கொஞ்சம் வெயில் காலம்புற வரல, அதனால் இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டுருக்கேன். அப்புறம் இதோட நேற்றுக்கு சாயங்காலம் எடுத்த வீடியோ, நேற்று சாயங்காலம் என்னால் போட முடியல, ஸ்டோரேஜ் ஆகிடுச்சு. ஹலோ வீவர்ஸ், இப்போல்லாம் வந்து மாலை வணக்கம் தான் சொல்ல முடியாது, ஏன்னா காலை வணக்கம் சொல்ல முடியறது கிடையாது. ஏன்னா காலம்புற மழை கொட்டி தீக்கிறாங்க. அதனால தான் மாலை நேரத்தில் வந்து இவங்களை பார்க்கலாம் அப்படின்ட்டு வந்திருக்கேன். அப்புறம் வந்து நான் வந்து இன்னும் ஒரு ஒரு ரெண்டு நாளில் இங்கே ஒரு மேரி கோல்டு, இங்கே ஒரு மேரி கோல்டு, அப்புறம் அங்கே ஒரு மேரி கோல்டு இருக்காங்க. எல்லாரையும் சேர்த்து ஒரே இடமா வைக்க டிசைட் பண்ணிட்டு இருக்கேன். அப்புறம் நான் வந்து இந்த சங்கு புஷ்பமெல்லாம் நேற்றுக்கு ஒரு கிண்ணம் நிறைய பறித்தேன், அதையும் வந்து கீழே வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், நிறைய சங்கு புஷ்பம் பார்க்கவே ஒரு அழகு. அப்படின்னா ஒரு பெரிய லாங் பீன்ஸ் பார்த்தேங்க. இங்கே பாருங்க, ஒன்றரை அடி நீளம் பாம்பு மாதிரி. என்னடி அடியாத்தி எம்புட்டு நீளம். இதெல்லாம் ரசிக்கணும். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பார்த்தீங்களா? இவங்களையும் பறிச்சிடலாம். அப்புறம் இவங்களையும் ப பறித்து எல்லாரையும் சேர்த்து அழகு பார்க்கறத விட நமக்கு என்ன வேலை? ஏண்டி செல்லமே எங்கே விழுந்துட்டாங்களே டடா. பாருங்கங்க எவ்வளோ நீளம் பாருங்களேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வந்தாச்சே மலைத்தூரல் வந்தாச்சே. அது என்ன கோவக்காயும் நேற்று காமிச்சிருந்தேன். அதான் சொன்னேன், இந்த மேரி கோல்டு எல்லாரையும் ஒரே இடத்துல வச்சு அழகு பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் நான் வந்து நினச்சின்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லணும். ஆஹா, இந்த பாருங்க இங்கேயும் இருக்காங்க. இது வர பாருங்க, ரொம்ப சந்தோஷம். மூக்குத்தி அவரை பறிச்சேங்க. அதையும் ஜெயாத் கார்டன் சிஸ்டர்கிட்ட வந்து நான் சொன்னேன், சிஸ்டர் இந்த உங்கள் தோட்டம் ரொம்ப அழகாக இருக்குது, அதுக்காக ஒரே ஒரு பாட்டு எனக்காக போடுங்க அப்படின்னு சொன்னேன். அவங்க உடனே போட்டுட்டாங்கங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதை நான் ஸ்டேட்டஸில் வச்சேன். இந்த மாதிரி நம்ம வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செய்கிறதுங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அது எனக்கு எப்போவுமே ரொம்ப பிடிச்ச விஷயம், ஒருத்தருக்கு உதவி செய்கிறது அப்படி. இன்றைக்கி அறுவடை பாருங்கள், இதுதான் இன்றைக்கி மாலை நேரத்து அறுவடை. கீழே நிறைய அந்தி மந்தாரை வந்து நிறைய பூத்துருக்காங்க. ஒயிட்டு, மஞ்சள், அப்புறம் வந்து இவங்க வந்துடுவாங்க. இது வந்து பவழமல்லி செடி பெருசாக வராங்க பாருங்கள். மஞ்சள் பாருங்கள், இன்னும் அழகாக காமி. இதில் வந்து இங்கே பாருங்கள், நேற்றுக்கு காமிச்சாச்சு, இன்றைக்கும் நிறைய பூத்துருக்காங்க.